மாட்டின் பேர் ஆதி. ஒன்றிய செயலாளர் நாச்சிமுத்து வழங்கும் ஒரு மிக்சி. பாண்டிச்சேரி சுரேஷ் பாபு சார்பாக திருச்சி மாவட்டம் பி ஆர் பேரவை Nachikurichi petrol bunk S T குணாமாடியா. மாட்டின் பேர் ஆதி வருது. Round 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 round. இன்னொரு கவா இருடா, நானும் மனுஷன் தானே, அவன் ஈஸியா அப்படிங்கிறேன். நான் தந்துட்டாப்பா. கெச்சு போட்டார் இன்ஜினியர். அஞ்சு வாரம் அவன் என்னென்னமோ பண்றான். ஒரு மஞ்சள் சட்டை அழகா டை குலோசன அந்த மஞ்சள் சட்டை மாடு வெட்டி விட்டுறது. வாப்பா பரிசு வாங்கிட்டு போங்கப்பா. திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் எஸ்பி செவலப்பா. திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் எஸ்பி செவல ஒரு மிக்சி. கே எம் சிஹெச் வழங்கும் ஒரு மிக்சி. தம்பி சர்கோசன் அடிக்குது. டேய் பின்னால மாடுறா, டிக்கில ஓட்டிய போட்டு போற போது மாடு வெட்டி வெட்டுறது. திண்டுக்கல் மாவட்டம் வன்னியபாறைப்பட்டி மெக்கானிக் ராஜ் மாடு வருது. ஓடிப்போ ஓடிப்போ. திண்டுக்கல் மாவட்டம் வன்னியபாறைப்பட்டி. ஆச்சடா ஆச்சடா, அருமை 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 அருமை, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு பிடி மாடு. வாடா வா, உடைய வாங்கி வாங்கி. நாமக்கல் மாவட்டம் முட்டாஞ்செட்டி செல்லாண்டி அம்மன் கோயில் மாடுப்பா. ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் இளைய மன்னர் ஆதித்யா சேதுபதி மகாராஜா சார்பாக வந்த மாடு. பிஆர்டி சார்பாக ஒரு மிக்சி. நாமக்கல் மாவட்டம் முட்டாஞ்செட்டி செல்லப்பாண்டி அம்மன் கோயில் மாடு. ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் இளைய மன்னர் மாடு வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம் அதிகாரம் தலைவர் வி பி துரை கவுண்டர் மாடியா. அன்பில் பவுண்டேஷன் வழங்கும் ஒரு மிக்சி. திருச்சி மாவட்டம் அதிகாரம் தலைவர் வி பி துரை கவுண்டர் மாடு. சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. திருப்பூர் மாவட்டம் தளவாய்ப்பட்டினம் டி என் எழுபத்தி எட்டு நட்பு பிரஸ் சார்பாக தனிஷ்கா ரிவால்வர் ஆத்தி சுட்டுக்கிட்டு போட போறாங்கப்பா. ரிவால்வர் அந்த மாட்டின் பேர் ரிவால்வர். மாடு வெற்றி பெற்றது.
போறேன் பாரு. என்னப்பா அப்படி மெனா பிடிச்சிட்ட மாதிரி தெரியல. மேல பாரு. நாமக்கல் மாவட்டம் சண்முகம் ஏடிஎஸ்பி மாடு சார்பாக அசால்ட் ஆறுமுகமியா பொன்னாரப்பட்டி மாடு பிடிச்சுக்க. தமிழ்நாடு டூரிசம் வழங்கும் ஒரு மிக்சி. நாமக்கல் மாவட்டம் சண்முகம் ஏடிஎஸ்பி மாடு சார்பாக அசால்ட் ஆறுமுகம் மாடு. அசால்ட்டா அசால்ட்டா மாடு வெட்டி விட்டுறது. நாமக்கல் மாவட்டம் இளச்சாம்பாளையம் இளச்சாம்பாளையம் சண்முகம் ஏடிஎஸ்பி மாடு. மாட்டின் பேர் பகவான். மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். மாட்டின் பேர் பகவான். Super super. மாடு வெட்டி விட்டுறது. இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி மகாராஜா வின்னிமுத்து சேர்வை சார்பாக கரும்பாலை அஜித் மாடு. ஜேசிபி செல்வ மாடுப்பா. ஜேசிபி செல்வ மாடு. மாவட்ட செயலாளர் மதுரா செந்தில் வழங்கும் ஒரு மிக்சி. நீ பின்னால மாடுடா டேய். ஏ மாடு பின்னால மாடு. தம்பி ஊதா சட்டை கபட்டே பிறந்துக்கு நிக்காதடா டேய். ஏய் நிக்கிற பாரு. நல்ல தம்பியா ஜம்ப். மாடு வெட்டி விட்டுறது. சேலம் பெரிய புத்தூர் ஆர்பி குரூப்ஸ் பிரவீன் மாடு. மாட்டின் பேர் எஜமான். மாட்டின் பேர் எஜமான். சேலம் பெரிய புத்தூர் ஆர்பி குரூப்ஸ் பிரவீன் மாடு. மாட்டின் பேர் எஜமான். ஒரு மிக்சி மாடு வெட்டி விடுறது. நிலவரப்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவை கமல் படையாச்சி மாரியா. மாட்டின் பேர் வெற்றி. அன்பில் பவுண்டேஷன் வழங்கும் ஒரு மிக்சி. அன்பில் பவுண்டேஷன் வழங்கும் ஒரு மிக்சி. நிலவரப்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவை கமல் படையாச்சி மாடு. மாட்டின் பேர் வெற்றி. நிலவரப்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவை கமல் படையாச்சி மாடு. மாட்டின் பேர் வெற்றி. ஒரு மிக்சி. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. நிலவரப்பட்டி விஷ்ணு மாடியா. மாட்டின் பேர் குரு. கிருஷி வழங்கும் ஒரு மிக்சி. கிருஷி வழங்கும் ஒரு மிக்சி. சேலம் சீமை நிலவரப்பட்டி விஷ்ணு மாடு. மாட்டின் பேர் குரு. மாடு வெற்றி பெற்றது.
சேலம் மாவட்டம் நிலவாரப்பட்டி ஜல்லிக்கட்டு பிறகு ஊர் பட்டக்காரர் கண்ணமாடு கேடி கருப்பு, கேடி கருப்பு. Super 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 super. ஒரு மிக்சி போச்சுன்னா அப்படியே மாடு வெட்டி விடுறது. தம்பி இப்ப போன மாட்டுக்காரர் யாரியா? ஒரு பரிசு என்னத்த சொல்றது, எல்லாத்துக்குமே கரெக்டா கொடுக்குறாங்க. மாண்புமிகு தமிழ்நாட்டு எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் காலை சேலம் சண்டியர் குரூப்ஸ் மாடியா. கரூர் பாப்பி வழங்கும் ஒரு மிக்சி, கரூர் பாப்பி வழங்கும் ஒரு மிக்சி. மாண்புமிகு தமிழ்நாடு எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் காலை சேலம் சண்டியர் குரூப்ஸ் மாடு வருது. ஓடிப்போ குமாரபாளையமே அதருதியா, குமாரபாளையமே அதருது. வீரர்களே எச்சரிக்கை. மாண்புமிகு தமிழ்நாடு ஆறுமடா டை டை சூப்பரா மாடு வெட்டி விடுது. தம்பி வீரர்கள் எதிர்வாடியில மாடுறா, தம்பி எதிர்வாடியில மாடு வருது, எச்சரிக்கை. போச்சுடா, கேட்டு அடைச்சு திருப்பி விட்டாய்ப்பா. தம்பி மாடு வருயா, தம்பி மாடு வருது, எதிர்வாடியில மாடு வருது, தம்பி எதிர்வாடியில மாடு வருது. சேலம் மாவட்டம் பெரிய புத்தூர் ட்ரிபிள் கே பாய்ஸ் சார்பாக அருமை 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 மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டு தூக்கிட்டு வாப்பா, தண்ணி கட்டு தூக்கிட்டு வா. திருச்செங்கோடு வேளாண் துறை ஏ சிவகுமார் சார்பாக சேலத்து சிங்கமியா பெரிய புத்தூர் வீரப்பன் மாடு. பெரிய தம்பி மாடு வெளியே வரும்போது ரிவர்ஸ்ல வந்தா வெளியே வந்த பின்னாலே கட்டணும். திருச்செங்கோடு வேளாண் துறை ஏ சிவகுமார் சார்பாக சேலத்து சிங்கம் பெரிய புத்தூர் வீரப்பன் மாடியா. தம்பி மாடு ரிவர்ஸ்ல வந்தா வெளியே வந்த பின்னாலே கட்டணும். கரூர் பாப்பி வழங்கும் ஒரு பெரிய மிக்சி. பாப்பிஸ் கரூர் பாப்பிஸ் வழங்கும் ஒரு ஒரு மிக்சி. பாரு அந்த பையன் போடுறா வாட்ட என்னாச்சு? ஏய் வாடா, ஏய் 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 அழகுடா நீ ஓடுற ஐயா சந்தோஷ சந்தோஷமா தாய் பிளேஸ் வாங்கிட்டு போடா தம்பி. ஐயா அப்பா கீழே கீழே விழுந்து தொலைச்சிடாரா சனியை பிடிச்சவனே. போடா ஆ போடா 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 தம்பிக்கிட்டே ஓடுறா.
தம்பி தம்பி எந்த ஊர் மாடியா? ராமநாதபுரம் இளைய மன்னர் ஆதித்யா சிவகங்கை மாவட்டம் சீனிமடை சேதுபதி ஸ்ரீ மருதுடைய ஐயனார் பெரியசுவாமி லாரி சர்வீஸ் உரிமையாளர் எல்ஐசி கார்த்திக் ரவி அவர்களது காலை. மாட்டின் பெயர் கைதி. ஒரு மிக்சி. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. நாமக்கல் மாவட்டம் மங்களபுரம் லவ் பேர்ட்ஸ் ராஜேஷின் மாட்டின் பேர் கருப்பு. அதை பிடிக்க துடிக்குது ஒரு குரூப்பு. அது நோண்டி எடுத்துரும் பருப்பு. அதை பார்த்து பொதுமக்களுக்கு சிரிப்பு. அதை நான் சொல்லித்தே ஆகணும், ஏன் பொறுப்பு. போங்க. ஒன்றிய செயலர் நாத்தி நாத்தி முத்து வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டு கொடுத்து புடிச்சுக்க. திருச்செங்கோடு பொன்னகர் இலங்கை தமிழன் ராஜ் பெயிண்டர் நினைவு நாரை கிணறு சிரஞ்சீவியின் தளபதி. புடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி. மாடு வெட்டி விட்டுறது. சேலம் மாவட்டம் கீரிப்பட்டி. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். சேலம் மாவட்டம் கீரிப்பட்டி கேடிஎஸ் செந்தில் வீரா வீரா தம்பி குண்டு தம்பி எச்சரிக்கையா இருக்கணும். சேலம் மாவட்டம் கீரிப்பட்டி கேடிஎஸ் செந்தில் மாடியா. மாட்டின் பேர் வீரா. டிஆர்டி வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. அண்ணே அண்ணே மாட்டுக்காரனே. அண்ணே அண்ணே ஏய் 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 தம்பி, ஏய் அவனை பிடியா. இங்க வா, இங்க கொண்டா, இங்க கொடுங்க. ஆனா போ, பூரா கொடுத்து கொடுத்தா இருக்கு. சேலம் மாவட்டம் பேட்டைக்காரன் பாய்ஸ் மாடு வெட்டி விட்டுறது. இந்த அந்த கயிறு கட்டு. பிஆர்டி கிறிஸ் திருச்செங்கோடு அவர்களது சார்பாக வந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் ராப்பூசல் முருகானந்த மாடியா. மாடுபிடி வீரர் ராப்பூசல் முருகானந்த மாடு. கரூர் பாப்பிஸ் வழங்கும் ஒரு மிக்சி. புதுக்கோட்டை மாவட்டம் ராப்பூசல் முருகானந்த மாடு. அழகுடா. டை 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 ஓசின ஓட்ட சேப்பு சட்டை குலோசு. பள்ளிப்பாளையம் நகரமன்ற சேர்மன் செல்வராஜ் மாடு. மாடு ரிட்டன்.
இப்ப அந்த ஐடி கார்டு போட்ட வெள்ளை சட்டை தம்பி வெளியே வந்துரு, வெளியே வா, வெளியே வா. நீ முத வாழை பிடிச்சி இழுத்துட்டு இருக்க.
பள்ளிப்பாளையம் நகரமன்ற சேர்மன் செல்வராஜ் மாடு. அண்ணாமலை குரூப்ஸ் எஜமான் வேலு, எஜமான் வேலு. அண்ணாமலை குரூப்ஸ் அன்பில் பவுண்டேஷன் வழங்கும் ஒரு மிக்சி. அன்பில் பவுண்டேஷன் வழங்கும் ஒரு மிக்சி. பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு பிடி மாடு யாருக்கும் பிரைஸ் இல்ல. பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்ல. பொங்கல் வாழ்த்துக்கள். தம்பி ரெண்டு பேரும் போயிட்டான். மதுரை மாவட்டம் காசி என்ற சொக்கன். மதுரை மாவட்டம் காசி என்ற சொக்கன் மாடியா. எஸ் எஸ் எம் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம் சோமனபுரம் ஆனந்த மாடு வருது. ஓடிப்போ. Round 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 round. Trichy மாவட்டம் சோமனபுரம் ஆனந்த மாடியா. எஸ் எஸ் எம் வழங்கும். அழகா டை என்னாச்சு? ஓசியில ஓட்ட போட்ட ஓடு டவுசர் கிழிஞ்சு வச்சு, போட்ட ஓடு டவுசர் கிழிஞ்சு வச்சு மாடு வெட்டி வெட்டுறது. என்னாச்சு? அதெல்லாம் ஒண்ணும் செய்யாதியா. மண்ணள்ளி வைடா, தமிழ் மண்ணே மருந்து. ஒண்ணுமில்ல, சும்மா லேசா ஒரு ஓட்ட. K R S Balaji Tamil Nadu Veera vilayattu உதவியாளர் அவர்களுக்கு வந்த மாடு. ஈரோடு திருச்சி மாவட்டம் மாத்தூர் கறிக்கடை பாண்டி மாடுப்பா. மாடு வெட்டி விட்டுது. ஒரு மிக்சியை கொடுத்துரு. ஏய் எக்கச்சக்கமா எழுதிக்கிட்டு வராட்டி ஏன்டா அந்த கூத்து பண்றீங்க? நாற்பத்தஞ்சு பேரு. இதுல யார் மாடுன்னு எனக்கு தெரியல. தம்பி அவுத்த மாடு வருது சார், சீக்கிரம் போயிருங்க. அவுத்த மாடு அப்படியே பிடிச்சிட்டு போப்பா, பிடிச்சிட்டு போ. ஆ நல்ல பசங்க, நல்ல பையன், கருப்பு பையனும் ஊதா பையனும் நல்ல பையன். அடுத்தபடியாக கோடு ஓட்ட பையன் நல்ல பையன். ராமநாதபுரம் சமஸ்தானம் இளைய மன்னர் ஆர் ஆதித்ய சேதுபதி மகாராசா மாடு. எக்ஸல் காலேஜ் வழங்கும் ஒரு மிக்சி. ராமநாதபுரம் சமஸ்தான இளைய மன்னர் ஆர் ஆதித்ய சேதுபதி மகாராசா மாடு ஒரு மிக்சி. தம்பி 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 தள்ளி போங்கயா, அதிகாரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க பாரு. சூப்பர் சூப்பர் சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. ஈரோடு திண்டல் என்எல் ஈஸ்வரன் லோகேஸ்வரி வீர தமிழச்சி மாடியா. ஏன் அன்பு தங்கச்சி மாடு புடிச்சுக்க, ஒரே ஆள் புடி. வீர தமிழச்சியா. டே தம்பி மொட்டை தம்பி வெளியில போயிருவ.
ஈரோடு பாராளுமன்ற உறுப்பினர் கே இ பிரகாஷ் எம்பி மாடியா. மாட்டின் பேர் ராமு. கே எம் சி ஹெச் வழங்கும் ஒரு பெரிய மிக்சி. டேய் டேய் தம்பி, டேய் மஞ்ச பனியனு, டேய் என்னடா மஞ்ச பனியன் நிக்கிறான்? டேய் அவனை கூப்பிடியா, மஞ்ச பனியனை கூப்பிடியா, வெளியே கூடி. சார் சார் வர்றாரு, பிடிச்சு கொடு, பிடிச்சு கொடு, அங்க பிடிச்சு கொடு. அந்த பிடிச்சார் பிடிச்சார் சார். இன்னொருத்தர் இருக்கான், இன்னொருத்தர் இருக்கான் பாருங்க சார். மாடு வெட்டி விட்டுறது. இப்ப காட்டினா போதும் தம்பி, டோக்கன் வாங்க. அது லேஸ் வாசம் ஊதா கலரா போட்டு வந்திருந்தா கூட தெரிஞ்சிருக்காது. பளிச்சுன்னு மஞ்சள் கலர் போட்டுக்கிட்டு வந்து மண்ணள்ளி தேய்க்கிறேன், குறை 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 விட்டுவாரா நம்ம காவல்துறை தூக்கியாச்சுல. மாடு வர ஒரு மெத்தை ஒரு தலானி. அட சண்டால போயிடு. குமாரபாளையத்துல எத்தனை வசதிகள் செஞ்சு கொடுக்குறோம் பாரு. ஒரு மெத்தையும் கொடுக்குறோம், தலானியும் கொடுக்குறோம். குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ தங்கமணி சார்பாக வந்த மாடு சேலம் மாவட்டம் செந்தாரப்பட்டி நாகராஜ் ராக்கி பாய், ராக்கி பாய். குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ தங்கமணி சார்பாக வந்த மாடு சேலம் மாவட்டம் செந்தாரப்பட்டி நாகராஜ் ராக்கி பாய். அதெல்லாம் என்னப்பா பிடிக்க சொல்லவா தம்பி? மாட்டுக்காரரே பிடிக்க சொல்றாரியா? சிங்கமியா சிங்கமியா, மாட்டுக்காரரே பிடிக்க சொல்றாரு, பிடிச்சுக்க தம்பி. ஒரு ஆள் தான் சும்மா தொட்டுக்கிட்டுலாம் போனா செல்லாதுன்னு சொல்லிடுவேன் தம்பி. கட்டணும், நல்லா கட்டணும். ஒரே ஆள் தான் நீ, அதெல்லாம் நான் சொல்லிடுறேன், கவலைப்படாத. எஸ் எஸ் எம் வழங்கும் ஒரு மெத்த ஒரு தலானி. இந்த மெத்தையும் தலானியில போய் மாட்டுக்காரர் தூக்குறாரோ அப்படியா தூக்குறான்னு போய் பார்ப்போம். குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ தங்கமணி சார்பாக வந்த மாடு சேலம் மாவட்டம் செந்தாரப்பட்டி நாகராஜ் ராக்கி பாய். என்ன ஏண்டா பேரு எத்தனை டம் சொல்றது? குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ தங்கமணி சார்பாக வந்த மாடு சேலம் மாவட்டம் செந்தாரப்பட்டி நாகராஜ் ராக்கி பாய் மாடு. எஸ் எஸ் எம் வழங்கும் ஒரு தலானி ஒரு மெத்த பரிசு மலை கொட்டுது. ஒரு ஆள் பிடி. ஏண்டா ஒரு ஆள் பிடினா பூரா வந்து ஏறிட்டாங்க. அதெல்லாம் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஆள் தான் பிடிப்பாங்க, கவலைப்படாங்க. ஏப்பா அந்த நம்ம ஆளு ஊரை ஏறிட்டீங்களாப்பா? மேலே ஏறிட்டீங்களா? எப்படியும் எங்களை ஏமாத்தி டோக்கன் வாங்கிட்டு வந்துடுறாங்கப்பா உள்ள. டேய் வெளியே வர தான் பிடிக்கணும் தம்பி. மாடு வெளியே வரும்போது தான் பிடிக்கணும், உள்ள போய் பிடிக்க கூடாது. மாடு வெளியே வந்த பின்னால பிடிக்கணும்.
அழகுடா. டை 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 ஆத்தாடி ஆத்தா வீரரு. ஐயா, நீ நம்மளை வச்சு வேற ஏதாவது நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆமா,
ஆட்டோ மூவ் பண்ணுங்க. அப்படியே ஆட்டோ மூவ் பண்ணுங்க.
டேய் டேய்,
ஆட்டோ மூவ் பண்ணுங்க.
கயிறு மாட்டிருக்கு தம்பி. அந்த கயிறு லேசா லூசு விடியா. ரோப்பு ரோப்பு ஒரு கீழே லூசு விடு.
ஆட்டோ மெதுவா மூவ் பண்ணு. ஆட்டோ மெதுவா மூவ் பண்ணுங்க.
டேய், மஞ்சள் ரோப்பை கீழே விடியா. ஆ, அப்படியே கூட்டிட்டு போங்க. வாடா தம்பி, வா, நேராச்சு வீட்டுக்கு போவோம்.
ஆட்டோ மெதுவா மூவ் பண்ணுங்க. ஆட்டோ மெதுவா மூவ் பண்ணுங்க.
தட்டி கொடு, தட்டி குடியா பின்னால. ஏய், அடிச்சுட்டு ஓடாம தட்டி குடுறா. நான் தான் அண்ணன் வந்திருக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லு. ஆ, அப்படி சொல்லு. போடா தம்பி அப்படி இப்படின்னு சொல்லு. நீ போடா அண்ணன் போச்சு, அதையும் பாத்துக்க, எச்சரிக்கையா இருந்துக்கிறேன்னு. அப்படியே கூட்டு போங்க தம்பி.